இங்கே சோழன் எவ்வளவோ சமாதானப்படுத்தியோ சேரன் பார்த்தீங்கன்னா, இல்லைடா நாங்கள் வரலடா, என்னால் தான் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது, நான் வந்துட்டு அந்த வீட்டுக்கு வராமல் இருந்தால் தான் நீங்கள் எல்லாமே சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட சோழன் வந்துட்டு, நான் என்னென்ன வந்துட்டு திரும்ப திரும்ப இப்படியே சொல்லிட்டு இருக்கேன், நீ வந்துட்டு அந்த வீட்டில் இல்லைன்னா தானே வந்துட்டு அந்த வீடு வீடாகவே இல்லை, நீ அங்கே வந்தால் தானே நான் நிச்சயமாலுமே நாங்கள்லாம் வந்துட்டு சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ சேரன் இருந்துட்டு, இல்லைடா சோழா, இத்தனை நாளாக வந்துட்டு ஊருக்குள்ளே எல்லாரும் வந்து நம்ம வீட்டை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போதான்டா அதுக்கான காரணமே எனக்கு புரியுது, என்னால் தான் வந்துட்டு அந்த வீட்டில் வந்துட்டு பொண்ணே தங்காமல் போயிருக்கு, என் ராசி தான் வந்துட்டு அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு, வேணாண்டா இனிமேலும் வந்துட்டு என்னால் நீங்கள் எல்லாரும் கஷ்டப்பட வேண்டாம், நீயும் சரி பாண்டியன் பல்லவன் எல்லாரும் வந்துட்டு நல்லபடியாக கல்யாணமாகி சந்தோஷமாக வாழுங்க, நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு வரலடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட சோழன் வந்துட்டு, நான் என்னன்னா திரும்ப திரும்ப இப்படியே பேசிகிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு வாண்ண, நீ இல்லாமல் எப்படின்னா எங்களுக்கு வந்துட்டு நல்லது நடக்கும், நீ அந்த ஜோசிக்கார சொன்னதையெல்லாம் வந்துட்டு மனசில் வச்சுட்டு இருக்காதானே, அதெல்லாம் வந்துட்டு அவங்க சும்மா வந்து அடிச்சு விட்டுருக்கானே, நீ முதல்ல கிளம்பி வாண்ணா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ சேரன் இருந்துட்டு, இல்லைடா அவங்க தான் வந்துட்டு ஜாதகத்தை பார்த்து தெளிவாக சொன்னாங்கல்ல, என் ராசி உங்களையெல்லாம் வந்துட்டு நல்லாவே வாழ விடாது, நீயே பார்த்த இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகலைனாலும் பரவாயில்லடா நான் இப்படியே இருந்துக்குவேன், ஆனால் நீங்கள் மூணு பேரும் வந்துட்டு நல்லபடியாக கல்யாணமாகி சந்தோஷமாக வாழணும், அதை பார்த்தாலே வந்துட்டு நான் ரொம்பவே சந்தோஷப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட சோழன் பார்த்தீங்கன்னா, என்ன நான் விளையாடுறியா, நான் பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு என்ன வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, உன்னை காணாமல் எப்படியெல்லாம் தேடி திரிஞ்சு அலைஞ்ச தெரியுமா, போய் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போயிட்டு வந்துட்டு சொன்னோம், அவங்க எந்த மாதிரியெல்லாம் சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் பார்த்தீங்கன்னா அழுகிறாரு. அதை பார்த்துட்டு சேரனை பதறிட்டு, டேய் என்னடா சோழா ஏன்டா அழுகுற, பேசாம இருடா, ஏன்டா எனக்கே வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பின் என்னண்ணா நீ பாட்டுக்கு வந்து இங்கே வந்து உட்காந்துட்ட, போலீஸில் போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க என்னமோ நீ வந்துட்டு தற்கொலை பண்ணிட்ட, கிணத்துல விழுந்துருவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னாங்க, அதையெல்லாம் கேட்டு நான் எந்த அளவுக்கு வந்துட்டு மனசு உடஞ்சு அழுது தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் மட்டுமா, பாண்டியனும் ஒரு பக்கம் வந்துட்டு உன்னை தேடி தேடி வந்து அலைஞ்சிட்டு இருந்தான், பல்லவனோட நிலைமையெல்லாம் சொல்லவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அனிஷு இருந்துட்டு, ஆமாம் பையா, இவங்க காலையிலேயே வந்து என்கிட்ட கேட்டாங்க, எல்லாரும் வந்துட்டு உங்களை தேடி ரொம்பவுமே கஷ்டப்பட்டாங்க, அதை பார்க்க வந்துட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் கிளம்பி போங்க பையா அப்படின்னு சொல்லவும் உடனே சேரன் இருந்துட்டு, இல்லை அனீஸு, இவன் தான் வந்துட்டு புரிஞ்சுக்காம பேசுகிறான், நான் அந்த வீட்டுக்கு போனேன்னா கண்டிப்பாக இவங்க யாருக்குமே வந்துட்டு கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லவும், அதுதான் வந்துட்டு சோழனுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சுல பையா அப்படின்னு சொல்லவும், இல்லை அனீஸு அதெல்லாம் வந்துட்டு உனக்கு புரியாது அப்படின்னு சொல்லவும், அப்போ சோழன் இருந்துட்டு, என்னென்ன புரியாது, அதான் நான் வந்துட்டு நிலாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்ல, ஒரு ஆசை மட்டும் சரியில்லாமல் இருந்தால் நிலா இத்தனை நாள் நம்ம வீட்டில் இருக்குமாண்ணே அப்படின்னு சொல்லவும், டேய் அதான் நீயே பார்க்குற இல்லை, நிலா தான் வந்துட்டு டைவர்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருக்குல்ல, அது எல்லாமே வந்துட்டு என்னோட ராசி தான்டா, நீயும் ஆசையாக கல்யாணம் பண்ணிட்டு வந்த, ஆனால் பாரு நிலா இப்போ டைவர்ஸ் உங்கள்கிட்ட கேட்டிருக்கு, அது எல்லாம் என்னோட ராசி தான் எனக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இப்போ இனி இதுக்கப்புறமா வந்துட்டு நான் அந்த வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா உங்கள் யாருக்குமே நல்லதே நடக்காதுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட சோழன் பார்த்தீங்கன்னா அழுதுட்டு, நான் என்னன்னா இப்படியெல்லாம் பேசுகிறேன், நீ தான் அடிக்கடி சொல்லுவியல்ல நிலா பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இது வந்து உண்மையான கல்யாணம் இல்லைன்னு சொல்லிட்டு, அதனால தான் வந்துட்டு அவள் டைவர்ஸ் கேட்டிருக்கா, இப்போ என்னன்னா டைவர்ஸ் தானே அப்ளை பண்ணியிருக்கோம், அது எப்படி கிடைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும், அதுக்குள்ளே கண்டிப்பாக வந்துட்டு நிலா என்னோட அன்பை உண்மையாக புரிஞ்சுக்குவா, நீ வேணா பாரு நான் எப்படி அவளை லவ் பண்ணுறேனோ அதே மாதிரி அவளும் வந்துட்டு என்ன லவ் பண்ணுவா, அதுக்கப்புறம் டைவர்ஸே கிடைச்சாலும் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷமா நம்ம வீட்டில் இருக்கதானா போறா, இல்லை சோழா நீ வந்துட்டு என்ன சொன்னாலும் எனக்கு வந்துட்டு மனசுக்கு சமாதானமே ஆக மாட்டேங்குது, என்னை விட்டுருங்கடா, நீங்கள் பேசாமல் அந்த வீட்லேயே இருங்க, நான் எங்கேயோ இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட சோழன் பார்த்தீங்கன்னா, நான் என்னென்ன இப்படி பேசிகிட்டு இருக்கேன் அண்ணா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த ஜாதக ஜோசி எல்லாம் வந்துட்டு பொய்யின, நான் தான் வந்து அதை காசு கொடுத்து எழுதி வாங்கிட்டு வந்தேன், அந்த ஆள் வந்துட்டு ஏதோ இஷ்டத்துக்கு எழுதி விட்டுருக்கான், அதை பார்த்துட்டு நீ ஏன்னா இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க அப்படிங்கவும், இல்லைடா நீ கொண்டு வந்த ஜாதகத்தில் தான் அப்படி சொன்னாங்க, ஆனால் அப்பா எனக்காக கொண்டு வந்து கொடுத்த ஜாதகத்துலேயும் வந்துட்டு அந்த மாதிரி தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட சோழன், ஆமாம் முதல்ல அந்த ஆளாக சொல்லணும், ஜாதகமே வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்காக வந்துட்டு அவங்க முன்னாடி என்கிட்ட ஜாதகம் இருக்குதுன்னு கொண்டு வந்து கொடுத்தாரு, அதுவும் வந்துட்டு பொய்யாத்தானே இருக்கோ, யார் வந்துட்டு கம்மி விலையில ஜாதகம் எழுதுறாங்களோ அந்த ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுத்து எதையாவது ஒன்று கிறுக்கி எழுதி வாங்கிட்டு வந்திருப்பாரு, அதான் வந்து தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க, அதையெல்லாம் நீ நம்பாதானே, சொன்னா கேளுண்ணே, தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு வாண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இல்லை சோழா என்னை விட்டுரு, நான் வந்துட்டு இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இப்படியே இருந்துக்கிறேன்னா என்ன, இங்கே இங்கே இவங்க வீட்டிலே இருந்துக்கிறியா, அப்போ நாங்கள் வந்து எப்படியோ போனால் வந்துட்டு உனக்கு பிரச்சனை இல்லையா, அப்போ இதை வந்துட்டு நீ எங்கள் மேலே வச்சிருக்க உண்மையான அன்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்ட சேரனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக போயிருது. டேய் சோழா என்னடா இப்படியெல்லாம் சொல்கிற, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு தான்டா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும், நான் என்னென்ன பேசுகிறேன், நீ வந்து எங்கள் கூட இருந்தால் தானே நாங்கள் நல்லா இருப்போம், நீ ஒரு நாள் காணனதுக்கே வந்துட்டு எங்களால் வந்துட்டு நான் அதெல்லாம் நினச்சே பார்க்க முடியல, ஏன் என் வாழ்க்கையே வந்துட்டு ஒரு மாதிரி பெரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சுண்ணே, உண்மையை சொல்கிறேன், நாளைக்கு மட்டும் நீ வந்துட்டு எங்கேயும் தேடி கிடைக்கல அப்படின்னா சத்தியமாக வந்துட்டு நான் உசுரோடு இருப்பேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாதுண்ணே அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு இங்கே சேரன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுகிறாரு. டேய் சோழா என்னடா இப்படியெல்லாம் வந்துட்டு சொல்கிற அப்படின்னு சொல்லவும், பின்ன என்னென்ன நீ பாட்டுக்கு வந்துட்டு உனக்கு என்ன போச்சுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு, ஆனால் எங்கே தேடியும் உன்னை காணாதமே எங்களுக்கு எவ்வளோ பயமாயிடுச்சு தெரியுமா, ஏன் நிலமையே இப்படி இருக்குது அப்படின்னா பல்லவனை பற்றியெல்லாம் நீ கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியா, அவன் எப்படி இருக்கான்னு சொல்லி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதை கேட்ட சேரன் பார்த்தீங்கன்னா, டேய் என்னடா சொல்கிற, பல்லவனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதறாரு. ஆ இப்போ வந்துட்டு கதறி என்ன பண்ணுறது, அவன் வந்து பாரு, அவனை வந்துட்டு பார்த்தீன்னா நீ ஏன் வந்துட்டு அழுவு அப்படின்னு சொல்கிறாரு. சோழன் இப்படி சொல்லவும் அதை கேட்டு சேரனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாகுது. டேய் டேய் என்னடா சொல்கிற, பல்லவன் எப்படிடா இருக்கான், அவனுக்கு என்னடா ஆச்சு சொல்லுடா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், உனக்கு உண்மையாலுமே அக்கறை இருந்தால் நீயே வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. டேய் சோழா என்னடா இப்படியெல்லாம் சொல்கிற, நீ முதல்ல ஃபோனை கொடு நான் உனக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லவும், நீ ஃபோன் பண்ணால் எடுக்கிற நிலமையில அவன் இல்லை அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட சேரன் பார்த்தீங்கன்னா இன்னுமே பதறிட்டு, டேய் என்னடா சொல்கிற, ஆமாண்ணா இப்போ பதறி என்ன பண்ணுறது, உண்மையாலுமே எங்கள் எங்கள் மேலே வந்துட்டு உனக்கு அக்கறை இருந்துச்சுன்னா இப்படி எங்களை தனியாக விட்டுட்டு போயிருப்பியா, ஏன் நிலாவை வீட்டு விட்டு போனதுக்கே வந்துட்டு பல்லவன் எந்த மாதிரி இருந்தான்னு சொல்லி உனக்கு தெரியுமில்ல, அப்படி இருக்கும்போது அவனை தூக்கி வளர்த்தது நீதான், நீ பாட்டுக்கு இவனை வந்துட்டு இப்படி அம்போன்னு விட்டுட்டு வந்தா அவன் என்ன அவன் கொஞ்சமாவது நீ யோசிச்சியா? அதை கேட்ட சேரன் பார்த்தீங்கன்னா இப்போதான் ஐயோ யோசிச்சுட்டு ஐயோ தலையில் அடிச்சுட்டு அழுகிறாரு. ஐயோ நான் வந்துட்டு அதை பற்றிலாம் யோசிக்கவே இல்லைடா, ஆமாண்டா பல்லவன் வந்துட்டு நான் இல்லாமல் இருக்கவே மாட்டான், ஐயோ நான் வந்துட்டு இப்போ என்ன பண்ணுவேன், முதல்ல நீ கிளம்பி வாடா வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே சோழன் பார்த்தீங்கன்னா சேரனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. இங்கே சேரனை பார்த்ததுமே பல்லவன் ஓடி வந்து அப்படியே சேரனை கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமாக அழுகிறாரு. அதை பார்த்துட்டு சேரனுக்கே ரொம்பவே அழுகு வந்துடுது. டேய் பல்லவா என்னாச்சுடா என்னாச்சுடா ஏன்டா இப்படியெல்லாம் அழுகுற அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நீ எங்கண்ணா போனா, என்னை விட்டு எங்கண்ணா போன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாரு. நான் வந்துட்டு நடா வந்துட்டு நீ அழுகாத, சரி உனக்கு என்னாச்சு உனக்கு என்னாச்சு, இவன் வேற என்னென்னமோ சொன்ன உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லவும், எனக்கு ஒன்றும் இல்லைண்ணா, நீ ஏன்னா வந்துட்டு என்னை விட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகிறாரு. அப்போ நிலா இருந்துட்டு என்னென்ன நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, சரி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. இங்கே பாண்டியனும் இருந்துட்டு அண்ணா என்னண்ணா ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா சேரனை போய் கட்டி பிடிச்சிட்டு அழுகிறாரு. அப்போ நிலா இருந்துட்டு எங்கள் அண்ணன் எங்கெங்க இருந்தார் அப்படின்னு சொல்லவும், வேற எங்கே அனீஷ் வீட்டில் தான் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு நீ காலையிலேயே வந்துட்டு அனீஷ் பாயை பார்த்து பேசினே இல்லை, அவர் வந்து தெரியாதுன்னு தானே சொன்னார் அப்படிங்கவும், ஆமாம் அவர் வீட்டில் தான் இந்த அண்ணா இருந்தார், அவங்க கிட்ட வந்துட்டு என்னை என்னை பற்றி யாராவது கேட்டால் தெரியாதுன்னு சொல்ல சொல்லியிருக்காரு, இவர் சொன்னதை கேட்டு அவரும் நம்ம கிட்ட உண்மையை மறைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லவும் அப்போ பாண்டியன் இருந்துட்டு ஏன்னா ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற, யாரோ ஏதோ சொன்னாங்க அப்படிங்கிறக்காக இப்படித்தான் வந்து எங்களை அம்போன்னு விட்டுட்டு போவையா என்ன? அப்போ சேரன் இருந்துட்டு இல்லைடா நான் இந்த வீட்டில் இருந்தால் உங்களுக்கெல்லாம் நல்லதே நடக்காதுன்னு சொல்லி அந்த ஜோசிக்கர் சொன்னார்ல, அதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுடா, அதனால தான்டா நான் விட்டுட்டு வெளியில் போனேன் அப்படின்னு சொல்லவும், அண்ணா நீ பேசாதண்ணே, யாரோ வந்துட்டு யாரோ சொல்லிட்டு போகிறாங்க, அதையெல்லாம் நீ நம்புவியா அண்ணா? அப்படியே அவங்க ஏதாவது சொன்னாலும் எங்களை வந்து இப்படியே நீ விட்டுட்டு போயிருவியா? அப்படிதான் நீ வெளியில் போனேன்னா கொஞ்சமாவது உன்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா? ஒரு நேரம் நாங்கள் சாப்பிடலினாலே வந்துட்டு உன்னை நீ வந்து துடிச்சு போயிடுவ. அப்படி இருக்கும்போது எப்படின்னா வந்துட்டு வாழ்க்கை முழுவதும் எங்களை விட்டு தனியாக போயிருக்க முடியும் உன்னால? சரி நைட்டே வீட்டிலேருந்து கிளம்பி வெளியில் போனையே, இப்போ வரைக்கும் நீ சாப்பிட்ருக்கே இல்லையா, உண்மையை சொல்லு பார்க்கலாம் அப்படிங்கவும் சேரன் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாரு. தெரியுண்ணே எங்களை விட்டு என்னைக்குண்ணே நீ சாப்பிட்ருக்க, உ உன்னால் எப்படி எங்களை பிரிஞ்சிருக்க முடியாதோ அதே மாதிரி எங்கனாலேயே நீ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் பாண்டியன் சோழன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அப்படியே சேரனை கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு இங்கே நிலாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண் கலங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேரன் கிட்ட என்ன அந்த ஜோசிக்கர் ஏதோ சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரிலாம் முடிவெடுப்பீங்களா, நீங்கள் வந்துட்டு மனசு சங்கடமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களை எல்லாத்தையும் நான் வந்துட்டு நைட்டெல்லாம் உங்களையே பார்த்துக்க சொன்னேன், ஆனால் இவங்க என்னடான்னா வந்துட்டு தூங்கிட்டாங்க. அப்போ சோழன் வந்துட்டு இல்லைங்க நாங்கள் வந்துட்டு முழிச்சிட்டு தான் இருந்தோம், அண்ணா நல்லா தூங்குனதுக்கப்புறம் தான் வந்துட்டு நாங்கள் தூங்கணும் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் மட்டும் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக இல்லாமல் இருந்திருந்தா அண்ணா இப்படி வெளியில் கிளம்பி போயிருந்துருக்கவே மாட்டாரல்ல. அப்போ சேரன் இருந்துட்டு இல்லைம்மா அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, அவங்க வந்து பேசிகிட்டு இருந்ததில் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், நான் தூங்குற மாதிரி நடிச்சிட்டு தாம்மா இருந்தேன், அதுக்கப்புறம் அவங்க தூங்குனதுக்கப்புறம் தாம்மா நான் வந்து கிளம்பி போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டீங்க சேரனும் பாண்டியன் இருந்துட்டு பார்த்தியாடா அண்ணா வந்துட்டு தூங்குன மாதிரி நடிச்சிட்டு நம்ம பேசுனதுல கேட்டுட்டு இருந்திருக்காரு, ஏன்னா அப்போ எப்படின்னா வந்துட்டு எங்களை விட்டு கிளம்பி போகிற உனக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லவும், டேய் நான் தான் சொல்கிறேனேடா, என்னால் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில கிடக்கூடாது, நீங்களாம் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கணும், நீங்களாம் வாழ வேண்டிய பையங்கடா அப்படின்னு சொல்லவும், அப்போ நீ மட்டும் என்னவாமாண்ணா, நீ மட்டும் என்ன வாழ வேண்டாமா, யாரோ ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயிருமா, நீ வேணா பாருண்ணே, இந்த ஊர்க்காரங்களே வந்துட்டு பொறாமப்படுற மாதிரி நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழதானே போகிற, அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே வந்துட்டு கல்யாணம் பண்ணி ஒரே வீட்டில் சந்தோஷமாக வாழத்தான் போகிறோம், அது எல்லாமே ஆச்சரியமாக இந்த ஊரே வந்துட்டு வேடிக்கை பார்க்கத்தானே போகுது, அப்படின்னு வந்து நம்ம வாழ்ந்து காட்டணும்னு, அதை விட்டுட்டு யாரோ எவனோ சொன்னான்னு சொல்லிட்டு நீ எப்படிண்ணே வந்துட்டு எங்களை விட்டு போவ? அப்போ பல்லவனும் இருந்துட்டு ஆமாண்ணா நீ வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சுமே வந்துட்டு எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுண்ணே அப்படின்னு சொல்லவும், அப்போ பாண்டியன் இருந்துட்டு ஆமாண்ணே இவன் ஆவுன்னா ஏதாவதுன்னா வந்துட்டு அழுதுகிட்டே இருப்பான், ஆனால் நீ வீட்டு விட்டு வெளியில் போனதுலேருந்து இவன் அழுகவே மாட்டாமல் ஒரு மாதிரி இருந்தா, அதையெல்லாம் பார்க்க எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லவும், அப்போ நிலாவும் இருந்துட்டு ஆமாண்ணே பல்லவனை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு, ஏற்கனவே நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு எல்லாரும் வந்துட்டு ரொம்ப கவலையாக இருந்துச்சு, பத்தாவதுக்கு இந்த பல்லவன் வேற இந்த மாதிரி இருக்கவும் எங்களுக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சுன்னு. அதை கேட்ட சேரன் பார்த்தீங்கன்னா டேய் பல்லவா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சாரிடா பல்லவா என்னை மன்னிச்சிருடா, நான் அவங்க சொன்னதை தான் மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணனே ஒழிய உன்னை பற்றி கொஞ்சம் கூட வந்து யோசிக்காம போயிட்டேன். நான் இல்லாமல் நீ எப்படிடா இருப்ப? என்னை ஒரு மணி நேரம் காணனாலே உன் மூஞ்சியெல்லாம் வந்துட்டு வாடி போயிடும். அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி வந்து விட்டுட்டு போகிறக்கு எனக்கு மனசு வந்துச்சுன்னு தெரியல, என்னை மன்னிச்சிருடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட பல்லவன் பார்த்தீங்கன்னா அழுதுட்டு, அண்ணா இனிமேல் வந்துட்டு என்ன நடந்தாலும் சரி தயவு செஞ்சு நீ வந்துட்டு வீட்டு விட்டுலாம் வெளியில் போயிடாதுண்ணா, நீ இல்லாமல் சத்தியமாக என்னால் இருக்கவே முடியாது, நான் செத்தே போயிடுவேண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட சேரன் பார்த்துட்டு, என்னடா இப்படியெல்லாம் சொல்கிற, அப்படிலாம் பேசாத, உன் அண்ணன் வந்துட்டு எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு.